ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியினுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையுது. காரணம், மீன ராசியில் மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளிகொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம். அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள், அதே போல் ஆறுக்குரிய கிரகங்கள், எட்டுக்குரிய கிரகங்கள், ஏழுக்குரிய கிரகங்கள் இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள், சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள். அப்போ மீனராசியிலே ராகு சுக்கிரன், ராகு புதன், ராகு சூரியன், அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு, தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதே போல கன்னி ராசியிலே கேது பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது பாபகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள், அதே போல் மெயினாக வீண் விரயங்கள், அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை, இரண்டு கிரக சேர்க்கை. அதே போல் தொழில் நிறுவனங்களில் தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, ஒரு தீ பிடிச்சிக்கிறது, ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம், ஒரு கரண்ட்டு இபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது, வெடிக்கிறது, மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது, இபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ், ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது, அது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட இல்லை அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள். அதே போல் வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷஜந்துக்கள், தவளைகள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷஜந்துக்கள் வருது, இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப்போகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். அதுவும் குறிப்பாக சிம்ம ராசிக்கு நல்ல யோகமான ஒரு மாதமாக அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுகாதிபதி சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீடு சிம்ம ராசிக்கு நாலாவது வீடு சுகஸ்தானம், செவ்வாயுடைய வீடு விருச்சகம். அப்போ பொதுவாக செவ்வாய் சூரியன் வந்து பகை கிரகங்கள், வீடும் ஒன்றுக்கு ஒன்று பகை வீடுகள். ஆனால் இந்த ஸ்தான அளவிலே பார்க்கின்ற பொழுது செவ்வாயுடைய வீடு ரொம்ப சுகஸ்தானம். செவ்வாயுடைய இரண்டு வீடுமே நாலு ஒன்பது கூடியது. நீங்கள் சிம்ம ராசி ஆனாலும் சிம்ம லக்னமானாலும் நாலு ஒன்பது கூடியது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுபராக அமைந்து மங்களகாரகனாக அமைந்து விடுகிறார். அப்பேற்பட்ட மங்களகாரகன் பாக்யாதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப நீண்ட நெடுங்காலமாக நடக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நடக்க போகுது சிம்ம ராசி என்பர்களே. நான் நாலு வாட்டி எலெக்ஷன் நின்றுட்டேன் சாமி, நாலு வாட்டியும் தோற்று போயிட்டேன். இந்த வாட்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான அதிர்ஷ்ட தேவதையை கையில் எடுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தேவதையை கையில் பிடிங்க, இந்த கட்டியமாக பிடிங்க, நல்லா வேண்டுங்க. அதை சொல்லுவது தான் உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, நாலு சுகஸ்தானம், ஒன்பது பாக்கியஸ்தானம். இந்த நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டில் சனி கர்மகாரகன் ஏழாவது வீட்டில் உட்கார்ந்து, ஆனால் அந்த சனிக்கு குருவுடைய தொடர்பு இருக்கு, சனிக்கு குருவுடைய தொடர்பு இருக்கு. அப்போ அந்த சனியோடு சேர்ந்து செவ்வாய் பகவான் சிம்ம ராசியை பார்க்கின்ற காரணம் அரசியல் பலம் கூடும்.
அரசியல் பலம் கூடும். அரசியலில் உங்களுக்கான பவர், உங்களுக்கான ஒரு இறையாற்றல், ஒரு சக்தி அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசி நேயர்களே, பேர் புகழ் அதிகரிக்கும். வெளியில் ஊரில் சொசைட்டியில் ஒரு நேம் கிரியேட் ஆகும், ஒரு இமேஜ் உயரும். அப்போது நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவானும் இரண்டு பதினொன்று கூடிய புதன் பகவானும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறார்கள். அதே போல உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கார் உங்களுக்கு. இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேல அஞ்சாம் பாவத்துக்கு வந்துடுறார், ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துடுறார். குரு புதன் தொடர்பு. ரெண்டு பதினொன்று கூடிய புதன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. குருவோட இணைகிறார். நீங்க அவர் ராகுவோட இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்னும் உங்களுக்கு நீங்க அடிச்சு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள், வெற்றியை வந்து அடிச்சு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தட்டி பறிக்க மாட்டீங்க, உரிமையாக கேட்பீங்க. நான் இத்தனை நாளாக இருக்கேன், ஏன் எனக்கு தரல, நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன். அப்போ நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இதை வந்து ஏதோ அரசியலுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்களோ, எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அங்கே நீங்கள் உங்களை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கணும். புரியுதா? அப்போது சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் அரசியலில் இருக்கலாம், வேலை செய்பவராக இருக்கலாம், ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு இடத்துல தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான ஒரு மாசமாக இந்த மாதம் அமைகிறது. நான் ஜெயிப்பேன், என்னால் ஜெயிக்க முடியும், இது என்னுடைய உரிமை, நான் இதை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் இதை செய்வேன் அப்படிங்கிற வகையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாசமாக இந்த மாதம் அமைகிறது. இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க சிம்மராசி அன்பர்களே. ஓர் அரிய வாய்ப்பு, ஓர் மிகப்பெரிய அரிய வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ சுகஸ்தானம் நல்லா இருக்கு, பாக்கியஸ்தானங்கள் நல்லா இருக்கு, தனஸ்தானம் நல்லா இருக்கு, லாபஸ்தானங்கள் ப்ராஃபிட் அதுவும் நல்லா இருக்கு. அப்போ வருமானம் எப்படி இருக்கும்? நிச்சயமாக சிம்மராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். சரி, ஒரு நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நிறைய மல்டி லெவலில் நிறைய பிஸ்னஸ் பண்ணுங்க, நிறைய பிரான்ச்சஸ் வச்சு எல்லா நான் ஒவ்வொரு விதமான தொழில் செய்யக்கூடியவங்க, கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம்.
அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக வச்சு இருக்கலாம், நிர்வாகம் பண்ணலாம். சினிமா துறையாக இருக்கலாம், திரையரங்காக இருக்கலாம், திருமண மண்டபமாக இருக்கலாம். விவசாயிகள் மெயினாக மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, rice mill, cotton mill, oil mill, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க. கால்நடை பண்ணைகள், ஆடு பண்ணை, கோழி பண்ணை, முட்டை பண்ணை, மாட்டு பண்ணை, அது மாதிரி கால்நடை பண்ணைகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, லெதரு, ஃப்ளவரு அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஃப்ரூட்ஸு, அதே போல் பூஜை பொருட்கள். அப்போ விவசாயிகளாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸு, மெயினாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஏன்னா இந்த புதனுடைய காரகத்துவம் அங்கே சேர்கின்ற பொழுது குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டியது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ். அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சின்ன சின்ன மொத்தமாக வாங்கி விற்கிறவங்களாக இருக்கலாம், ட்ரேட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை பருத்தி அந்த விவசாயத்தில் ஆரம்பித்து கடைசியில் ஹோல்சேல் வரலும் எத்தனை ஸ்டேஜ் இருக்கோ நீங்கள் வச்சுக்கோங்க. ப்ரொடக்ஷனாக இருக்கலாம், சேல்ஸாக இருக்கலாம், மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம். அப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ எல்லா நிலையிலும் மெயினாக இந்த வேஷ்டிகள்லாம் தறி நெய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ். நான் ஒரு நாலஞ்சு புதன் மற்றும் அந்த குருவை வச்சு ரெண்டு மூணு பிஸ்னஸ் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ நீங்கள் இபி ரிலேட்டடாக இருக்கலாம், லேண்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் இபிலாம். அதே போல் இபியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அடித்து தூள் கிளப்பக்கூடிய மாதம், நல்ல வருமானம் நிறைந்த ஒரு மாசமாக உங்களுக்கு அமையப் போகிறது சிம்ம ராசி நேயர்களே. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாசமாகவும், அதே போல் ஜெயிக்கக்கூடிய மாசமாகவும், நீங்கள் போடக்கூடிய கணக்குகள் வெற்றி பெறும். நீங்கள் வகுக்கக்கூடிய வியூகம், உங்களுடைய ட்ரெண்டு, உங்களுடைய ஹேஷ்டேக்கு அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஹேஷ்டேக்காக மாறும். அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அங்கே வெற்றி பெறும். உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் எல்லாம் அங்கே காணாமல் போகும். உங்களுடைய எதிரிகள் காணாமல் போகும். எதிரிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் அங்கே காணாமல் போகும். அரசியல் காணாமல் போகும். அப்போ அரசியல் நண்பர்களுக்கும், சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும், அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, பத்திரிகை நண்பர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட சிம்ம ராசியாக இருப்பார்களேயானால் இந்த மாதம் சிறப்பான மாசமாக அமையப் போகிறது.
அதோடு மட்டுமல்ல சிம்மராசி அன்பர்களே, உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாகவே இருக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்கள் சமீபத்தில் தான் வேலையை இழந்திருப்பார்கள். ஒரு ஆறு மாதமாக அது வேலை போயிட்டு, இல்லை ஒரு மூணு மாதமாவது ரெண்டு மாதமாவது இப்போ தான் எனக்கு வேலை போச்சு. அதுபோல் வேலையை இழந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உள்நாடு வெளிநாடு நிறைய சிம்மராசி அன்பர்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா நீங்கள் சேர நல்லா ஜம்முன்னு சாஞ்சுன்னு உட்காந்துக்கிற அளவுக்கு ஒரு சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களை பாதுகாப்பதற்கு ஒரு ஒருத்தர் யாராவது உங்களை காப்பாற்றுவார். நல்லா ஏசி காற்று நல்லா ஜில்லுன்னு வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சொகுசான சுகமான வாழ்க்கைக்கான வளமான வாழ்க்கைக்கான கால நேரம் வந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். சும்மா மாத்திரை போடக்கூடாது. நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, யாராவது சொல்ல ஒரு டம்ளர் வெந்நீர் குடி அப்படின்னுவாங்க. அதை விட்டுட்டு மாத்திரை மாத்திரையாக வாங்கி போட்டுன்னு இருப்பீங்க. அப்போ எது நல்லது, எது தீமை, எது நன்மை, எது தீமை என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். எளிமையாக ஸ்மார்ட்டாக செய்ய வேண்டிய விஷயத்தை வேர்வை சிந்தி செலவு பண்ணி நம்ம செய்யக்கூடாது. அப்போ ஒரு சில விஷயங்கள் சிம்மராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த புடிவாதம் நான் தான் அப்படிங்கிறது அந்த அந்த புடிவாதத்தை தவிர்க்க வேண்டும். அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். இருந்தாலுமே கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நான் இந்த கம்பெனி விட்டு வெளியில் வந்துடலாமா, ஜம்ப் பண்ணிடலாமா, வெளியில் வந்து புதுசாக தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், இதெல்லாம் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு முறை அனலைஸ் பண்ணி ஒரு அட்வைஸ் கேட்டு நான் எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டாக, இப்போ நான் முடிவு எடுத்தால் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அதை அனலைஸ் பண்ணி கேட்டு எடுப்பது சிறப்பு. அதே போல் ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலே விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கம்யூனிகேஷன் புதன் இல்லையா, ஸோ விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சால் சார்ட் அவுட் ஆகும். அதே போல் என்கொயரிகள் இருக்குமே, ஏதேனும் என்கொயரிகள் இருக்குமே ஆனால் எந்த பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம். ஸோ என்கொயரிகள் அல்லது வந்து உங்களுக்கு வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், ஃபேமிலி கேஸாக இருக்கலாம், சம்திங் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பத்தை விட்டு வெளியில் போன பசங்க மீண்டும் குடும்பத்தை வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக உங்களுக்கான வம்பு வழக்குகள் நீங்கள் விடுபடுவீர்கள். அநியாயமாய் தண்டனை பெற்றவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். வீண்பிடி அவமானங்கள், அல்லது அபாண்டமான பொய்கள், இதெல்லாம் இருக்குமே ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளுடைய பொய்கள், அதிகமாக எதிரிகள் உருவாகிறது, இதெல்லாம் ஒரு மனசுக்கு பயத்தையும் கலக்கத்தையும் உண்டு பண்ணும். அந்த மாதிரி கலகம், கலக்கம், பயம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அதெல்லாம் விலகுவதற்கு, பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் செய்வினை கோளாறாக இருக்கலாம், திருஷ்டியாக இருக்கலாம், கண் திருஷ்டிகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொழில் போட்டி, தொழில் எதிரியாக இருக்கலாம், மெயினாக கண் திருஷ்டி போட்டி பொறாமையாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம். ஸோ சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் ஒன்றுமே கவலைப்படாதீங்க சிம்ம ராசி அன்பர்களே. இந்த மாதம் ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு அமைகிறது. அதே போல் திருமண யோகம் கைகூடும், குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ஒரு மனைவி இருக்கும்போதே இன்னொரு மனைவி இல்லீகலாக நீங்கள் தேடிக்கிறது, அதையும் இந்த மனைவி ஏற்றுக்கிறது, பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்கிறது கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். அப்போது அந்த மாதிரியான முதல் மனைவி, இரண்டாவது மனைவி பிரச்சனைகள், முதல் திருமணம், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் உங்களுக்கு விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷ மாதம் சந்தோஷமான மாதமாக உங்களுக்கு இருக்க போது, மேலும் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், சாமி எனக்கு இது நடக்குமா அப்படிங்கிறதான் உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே, சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.